தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் எந்தவித கட்டணமுமின்றி உயர் மருத்துவ சேவைகள் பெறும் வகையிலான நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற புதிய மருத்துவ முகாம் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் நல்லாட்சியில் பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சர் ஏ.வ. வேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை வட்டாரம் மல்லப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவல்லி அவர்கள் தலைமையில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான க. தேவராஜ் MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் SK Satishkumar, Jolarpettai ஒன்றிய குழு தலைவர் சத்யா சதீஷ்குமார் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.